வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பூரி கிழங்கு செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, இஞ்சி பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு, தக்காளி ஒரு தக்காளி. எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் சோம்பு போடலாம். சோம்பு பரிஞ்சிருச்சு. சோம்புக்கு அடுத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு கட் பண்ணது, வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளி போடலாம். தக்காளி வதங்கிருச்சு, அதில் மஞ்சத்தூள் போடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு இதில் சேர்த்துடலாம். பெரட்டியாச்சு. இப்போ தண்ணி சேர்க்கலாம் கொஞ்சம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடாமல் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு இறக்கிடலாம். பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஈஸியான முறையில் பூரி கிழங்கு செய்கிறது இது. ட்ரை பண்ணி பாருங்கள்.